அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் BRL computers, Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி. அதாவது வாரந்தோறும் ஒரு ஒரு ஆஃபர் கொடுப்போம்னு போட்டிருந்தோம். பொங்கலுக்கு நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் போயிருந்தது. அதே மாதிரி நிறைய கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் சேல்ஸு, கம்ப்யூட்டர் பிரிண்டர், அதாவது இப்போ மெட்டீரியல்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணீங்க. அப்புறம் சந்தோஷம். இப்போ என்னன்னா சின்ன சின்ன பொருளுங்களுக்கெல்லாம் ஒரு வீடியோ போடாத, கொஞ்சம் ஸ்பெஷலாக ஏதாவது இருந்தால் மட்டும் வீடியோ போடலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இப்போ போட்டிருக்கிறோம். இந்த மானிட்டர் தான் இதில் இந்த சிஸ்டத்துலேயே கொஞ்சம் ஸ்பெஷல். இது என்னன்னா கர்வ்டு மானிட்டர்னு சொல்லுவாங்க இது. அதுவும் வந்து இது வந்து ஒரு ரிசப்ஷன்ல வைக்கணும், கொஞ்சம் ஃபேன்சியா வேணும், மாடலா இருக்கணும், அதுவும் ஒயிட் கலரே வேணுன்றதுனால இதை ரொம்ப ரிஸ்க் எடுத்து பல இடத்துங்களில் வந்து நம்ம ஆர்டர் கொடுத்து வாங்கணும் இந்த மானிட்டர். இந்த கான்ஃபிகரேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா Gigabyte 110 mother board, i7ல 6th generation processor, 16 GB RAM. அவங்க கேட்டதே வந்து 8 GB தான் கேட்டாங்க. நாங்கள் இன்னும் அப்டேட் பண்ணி 16 GB ரேமாக அப்டேட் பண்ணி கொடுத்துருக்குறோம். 256 SSD hard disk. அது எதுக்குன்னா ஓஎஸ்க்காக மட்டும்தான், ஸ்பீடாக ஆன் ஆகணும், டக்குன்னு பில்லிங் போகணும் அப்படின்றதுக்காக வந்து 256 SSD hard disk போட்டிருக்கிறோம். அதே மாதிரி டெல்லு கீபோர்டு அண்ட் மவுஸ் ஃப்ரான்டெக்ல 24 இன்ச்சஸ் மானிட்டர். இந்த மானிட்டர் வந்து சாம்சங் மற்ற பிராண்டட்லலாம் நிறைய விசாரிச்சு பார்த்தோம், கிடைக்கல. 1 TB hard disk ஸ்டோரேஜுக்காகவும் ஃப்ரான்டெக் மானிட்டர்ல 24 இன்ச்சஸ் ஃப்ரான்டெக் மானிட்டர் போட்டுக்கிறோம். இது வந்து ரொம்ப குறைவான பட்ஜெட்ல அசம்பிள் பண்ணியிருக்கிறோம். அதாவது வந்து இது வந்து 32,500 ரேஞ்சு தான் வரும். டெல் கீபோர்டு அண்ட் மவுஸ் இந்த மாதிரி வந்து ஒரு சிஸ்டம் வந்து அசம்பிள் பண்ணி இப்போதைக்கு கொடுத்துருக்குறோம். அது வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் பிஆர்எல் கம்ப்யூட்டர்ஸ்ல மட்டும்தான் இது மாதிரியான ஆஃபர்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதனால கம்ப்யூட்டர் சம்பந்தமான எந்த அக்சசரிஸ் வேணும்னாலும் பிராண்டடாகவும் விலை குறைவாகவும் வேணும்னா நமது BRL computers Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி மட்டும்தான். நீங்க ஸ்க்ரீன்ல சேர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த நேரத்துக்கும் என்ன பொருள் வேணும்னாலும் எங்கிருந்தாலும் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பிராண்டடாக கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.